ASTROWOMAN 3rd EYE ஜோதிடத்துடன் இணைந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு சேனலாக உங்களுடன் வலம் வந்துகிறது. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை, முயன்றால் சாதிக்க முடியும். கர்மா என்பது நம்மளை துரத்துவது மட்டுமில்லை, நம்மாலும் கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியும். நல்ல எண்ணங்கள், நல்ல ஒழுக்கம், நல்ல செயல்பாடு இருந்து அப்படின்னு சொன்னால் குலதெய்வத்தோட அருள், வழிபடு தெய்வத்தை அருள் இருந்தால் ஜாதகத்தில் இருக்கின்ற கட்டத்தில் கோள்கள் அமைப்பை மீறி நம்மளால் வாழ்க்கையை வாழ முடியும். கோச்சார் ரீதியாக கோள்கள் வருகின்ற நேரத்திலே அந்த அடிப்படையில் தான் ASTROWOMAN 3rd EYE என்ற ஒரு சேனல் உங்களுடன் பயணிக்கின்றது. ASTROWOMAN 3rd EYE subscribe பண்ணுங்க. நல்ல பல விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து கற்றுக்கொள்ளலாம். இப்போது நம்ம வந்து குலதெய்வத்தை பற்றிய ஒரு பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு தலைப்பு என்ன என்று சொன்னால், குலதெய்வம் கட்டுக்குள் வந்துட்டது. குலதெய்வ கட்டிலிருந்து நாங்கள் விடுப்பதை எப்படி? பல மாதங்களாக பல வருடங்களாக நாங்கள் குலதெய்வத்துக்காக செல்வதற்கு நாங்கள் சொல்கிறோம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரத்துக்குள்ளனா எங்களால் குலதெய்வம் கோயில் போக முடியும். ஒரு நாள் பயணம் செய்தாலும் போக முடியும். ஆனால் நாங்கள் பல முறை குலதெய்வத்துக்கு போவதற்காக முயற்சி செய்கின்றோம். ஏதோ ஒரு விபத்து, அபசகுனங்கள், சுப காரிய தடைகள், துர்சம்பவங்கள் இது மாதிரி தொடர்ந்து நடைபெற்று எங்களால் குலதெய்வத்துக்கிட்டேயே போக முடியல. இதற்கான காரணம் என்ன? இதிலிருந்து நாம் எப்படி மீண்டு குலதெய்வத்திடம் சென்று சரணடைவது? இந்த கட்டிலிருந்து மீண்டு குலதெய்வத்தை எப்படி நம் இல்லத்திற்கு வரவைப்பது என்றவற்றை பற்றி தான் ASTROWOMAN 3rd EYE நாம் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இணைந்திருங்க. இந்த குலதெய்வ கட்டு என்பது எதால வரலாம் அப்படின்னா, நம்மளுடைய இந்த பரம்பரையிலே யாராவது பஞ்சமா பாதகங்கள் செஞ்சா குலதெய்வத்துடைய சாபம் அதற்காக வரலாம். நம்ம யாரையாவது குடும்பத்தை கெடுத்திருந்தா அவங்க ரொம்ப நல்லவங்களா இருந்தா, பத்தினியா இருந்தா, அவங்க வயிறு எரிஞ்சு குலதெய்வம், உங்க வீட்டு குலதெய்வமே உங்க வம்சத்தை சேர்ந்தவங்க இவ்வளோ பாதகங்களை என்னை இழைச்சிருக்காங்க, அப்படி இருந்து நீங்க குலதெய்வம் இந்த குடும்பத்தை காப்பாத்துறீங்க, எங்களுக்கு விடிவே கிடையாதா அப்படின்னு யாரா நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க, நல்ல மனம் உள்ளவங்க, நல்ல பத்தினி போன்றவங்கன்னா சபிச்சாங்க அப்படின்னா கூட அந்த குலதெய்வம் நம்மளை விட்டு நகர்ந்துரும். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதே போல செய்வினை, பில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் அந்த கட்டுக்குள்ள விழுந்தாலும் குலதெய்வமானது நம்மளை நெருங்கி வர முடியாது. அரியா பிள்ளைகளா இருந்தாலும் சில நேரத்துல வாலிப வயதுல சில விஷயங்கள், தகாத விஷயங்களை ஈடுபட்டு அதனால பெண் சாபங்கள்னா வந்தாலும் இந்த குலதெய்வமானது வந்து நம்மிடம் நெருங்காது. அதே போல நம் முன்னோர்களையோ மூதாதையர்களோ பெற்றவர்களையோ உடன் பிறந்தவர்களையோ நம்ம வந்து வஞ்சித்தாலோ, சொத்துக்கள் மூலமாகவோ மனதாலேயோ தொழில் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ அல்லது அவங்களுடைய வாழ்க்கை ரீதியாகவோ ஏதாவது நம்ம வந்து அந்த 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 குடும்பத்தை சேர்ந்தவங்களை நம்ம வஞ்சித்திருந்தாலும் குலதெய்வம் நம்ம கிட்ட வராது. ஒரே குலத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. ஆனா ஒருத்தங்களுக்கு குலதெய்வம் அருள் இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு இருக்காது. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்க பகை, அந்த பாதகங்கள், இந்த காரணத்தினால கூட குலதெய்வம் வந்து நம்ம எல்லையை விட்டு நம்ம வழிபாட்டுக்கு வராம சிக்காம அவங்க நம்ம பிரார்த்தனையை ஏற்றுக்காம இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்னா கூட குலதெய்வம் இருக்கு. இதை எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்னு சொன்னா, தொடர்ச்சியா 48 நாட்கள் குலதெய்வ வழிபாடு இல்லத்திலிருந்தே செய்யணும். நான் ஏற்கனவே ஒரு முந்தைய எபிசோட்ல சொல்லியிருக்கேன், குலதெய்வத்தை எப்படி வழிபடுறது, என்ன எண்ணெயில குலதெய்வத்தை வழிபடணும், எந்த முறையில என்னென்ன நாட்கள்ல வழிபடணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, அமாவாசை, பௌர்ணமி மிக சிறந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆண் தெய்வம் இருந்தால் அமாவாசை ரொம்ப உகந்தது. இந்த மாதிரி காலகட்டத்தில் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்திலையும் சாயங்காலம் அந்தி சாய்கின்ற நேரத்திலையும் வாசல்ல மண் அகல்ல குலதெய்வத்தை நினைச்சு குலதெய்வமே வருக வருகவே, குலதெய்வமே வா வா அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தை வந்து வரவேற்கணும். முன் வாசல்ல கோலமிட்டு மனையில அகல் விளக்கு ஏற்றி அந்த தெய்வத்தை வரவழைக்கலாம். அதே போல அதுக்கு வாசல்ல விளக்கேற்றிட்டு திருப்பி உள்ள வந்து பூஜை அறையில காமாட்சி விளக்குலையோ அதே போல மண் விளக்கிலையோ குலதெய்வத்தை மஞ்சள் குங்குமம் தடவி சுற்றி பூக்களால் அலங்கரித்து குலதெய்வமே வா வா, குலதெய்வமே இந்த விளக்கில் எழுந்து அருள்கவே என்று தொடர்ச்சியாக நீங்க 48 நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தை விடிகாலை நேரத்திலும் அதே போல அந்தி சாய்கின்ற நேரத்திலும் முன் வாசலிலும் பூஜை அறையிலும் குலதெய்வத்திற்கு விளக்கேற்றும் பொழுது தானாக அந்த குலதெய்வமானது நம்மளுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு நம்மை தேடி வரும். அதே போல ஏதாவது ஒரு தினமும் அந்த 48 நாளும் குலதெய்வத்திற்கு கல்கண்டு நெய்வேத்தியமாறு, ஒரு பால் நெய்வேத்தியமாறு, அல்லது அன்னம் பரபிரம்மன் ஸ்வரூபம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாறு தொடர்ந்து அந்த குலதெய்வத்துக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு படைக்க வேண்டும். அதே மாதிரி வீட்டில் விடிகாலை நேரத்திலையும் அந்தி சாய்கின்ற நேரத்திலையும் ஊதுவத்தி காட்டுதல், சாம்பிராணி காட்டுதல், குங்குளியம், அது வந்து குலதெய்வத்தை ரொம்ப ஈர்க்கும். அந்த குங்குளியம் வாசனை சாம்பிராணி வந்து குலதெய்வத்தையும் சித்தர்களையும் சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் இந்த குலதெய்வத்தையும் ஈர்க்கின்ற ஒரு தன்மை தான் இந்த குங்குளியத்துக்கு வந்து. சாம்பிராணியில இந்த குங்குளிய பொடியும் கலந்து நீங்க வந்து தூபம் விடும்போது அந்த குலதெய்வத்தை வந்து ஈர்க்கும் அது. அதே போல குலதெய்வமே வசி வசி, குலதெய்வமே வசி வசி அப்படின்னு அந்த விளக்கு ஜோதியில எடுத்து நம்ம வழிபடும் போது அந்த குலதெய்வமானது நமக்கு வசியப்படும், நம்மளை தேடி வரும். அதே மாதிரி கன்னி பெண் குழந்தைங்கள் வீட்டில் இருந்தாலும் பாலகர்கள் இருந்தாலும் அவங்கள விட்டு குலதெய்வத்தை பூஜை பண்ண வைக்கணும். அப்போ மழலையோட செல்வத்துக்கு ஆசைக்கப்பட்டு இந்த குழந்தை அழைக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வம் வந்து தேடி வருவாங்க. இது ஒரு குலதெய்வத்தை வர வைக்கின்ற ஒரு அம்சம். அடுத்ததாக என்ன பண்ணோம், தொடர்ச்சி இந்த 48 நாள்கள் இதே மாதிரி அமாவாசை அந்தி சாய்ந்ததுக்கு அப்புறம் பௌர்ணமியிலும் சந்திரன் உதயமானதுக்கு அப்புறம் இதே மாதிரி தொடர்ச்சியா அந்த குலதெய்வத்தை நம்ம வழிபட்டு கொண்டே இருக்கலாம். இப்படி தொடர்ச்சியா வழிபட்டு கொண்டே இருக்கும்போது கனவின் மூலமாகவோ அல்லது வள்ளி நிமித்தத்தின் மூலமாகவோ அல்லது வழிபோக்கா வருபவர்களோட உடம்பின் மூலமாகவோ குறி சொல்வர்கள் மூலமாகவோ சாமியாடிகள் மூலமாகவோ அந்த குலதெய்வமானது தான் யார் இல்லாதவங்களுக்கு தான் யாருன்னு காட்டுவாங்க, இருக்கிறவங்களுக்கு தான் வந்து விட்டேன் என்பதை வந்து உணர்த்துவாங்க. இதுதான் ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி காலம்னா வாசக்கால்லன்னா நல்லா மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கணும். அது வந்து குலதெய்வத்தை ஈர்ப்பு. வாசனை புரிந்து பூக்கள் எல்லாம் வாசக்கால படியில் ரெண்டு பக்கமும் தூவி விடணும். அது ரொம்ப விசேஷம். அது வந்து குலதெய்வம் நம்ம வீட்டை எந்த எல்லையில இருந்தாலும் அந்த குலதெய்வம் நம்மளை கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லி வரும். குறிப்பாக வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள் தான் குலதெய்வத்தை தொடர்ந்து வந்து வழிபடணும். அப்படி பிரம்ம முகூர்த்தத்திலாம் வழிபடும் போது பெரும்பாலும் எல்லாரும் என்ன சொல்றாங்க, குளிக்கணும்னு சொல்ல தேவையில்லைன்னு சொல்றாங்க. கிடையாது. நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பாக கந்தலானாம் கசக்கி கட்டு கூழானாலும் குளித்துவோன். அதனால குலதெய்வ வழிபாடு செய்யறோம் அப்படின்னா தொடர்ச்சி 48 நாள் எந்த பூஜையும் விரதம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் குளித்து விட்டு தான் நம்ம வழிபாடு செய்யணும். குறிப்பாக கஸ்தூரி மஞ்சப்பொடி போட்டு அந்த தண்ணியை குளிச்சுட்டு, அதுவும் தலைக்கு நீர் ஊற்றி கொண்டு மஞ்சள் நீரால் குளிச்சுட்டு குலதெய்வத்தை தொடர்ந்து 48 நாள் வழிபட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து ஒரு 18 வாரம் வழிபட்டு வரோம். அல்லது தொடர்ச்சியாக அமாவாசை பௌர்ணமி வழிபட்டு வருமானா எத்தனை கட்டா இருந்தாலும் சரி அதை உடைத்து கொண்டு குலதெய்வம் நம்மளை தேடி வருவாங்க. குலதெய்வத்துக்கு படைக்கும் போது மாதத்துக்கு ஒரு முறையாவது, ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வம் இருந்தால் பௌர்ணமி, அந்தி சாய்ந்ததுக்கு அப்புறம் சக்கரை பொங்கல் செய்து வழிபடுறது ரொம்ப விசேஷமா சொல்லப்படுகின்றது. அல்லது வெறும் வாழைப்பழமாத வைத்து பண்ணணும். மாதத்துக்கு ஒரு தடவை சக்கரை பொங்கல் வழிபடணும். இந்த மாதிரி தொடர்ச்சியா நம்ம பூஜை செய்யும் போது கண்டிப்பாக கனவின் மூலமாக, ஏதோ ஒரு சொப்னத்தின் மூலமாகவோ, யார் குறியாடிகள் மூலமாகவோ, சாமியாடிகள் மூலமாகவோ, அல்லது யாரோ பிரசன்ன ஜோதிடர்கள் மூலமாகவோ, வீட்டில் இருக்க முன்ன பெரியார்கள் மூலமோ, சுவடிகள் மூலமாக ஏதோ ஒரு ரூபத்துல கண்டிப்பா குலதெய்வம் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. குலதெய்வம் வந்துடுத்து, என்னை தேடி குலதெய்வம் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல நல்ல பிரகாசம் தெரியும். நல்ல உள்ளுக்குள்ள வரும்போதே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை ஆற்றல் நமக்கு தெரியும். வீட்டுக்குள்ள வந்தாதான் நிம்மதியா இருக்கா அப்படின்னு ஒரு நிம்மதி இருக்கும். வீட்டுல இருக்க ஆண்களுக்கு அடிக்கடி விபத்துக்கள் நடக்கிறது, கண்டம் வருகிறது, குழந்தைங்க தடுக்கி விடுது, எப்ப பாரு குழந்தைங்க அழுதுண்டே இருக்குது, நோய் நொடிகள் வருது, சம்பாதிச்ச பணம் விரயம் மாறுது, இதெல்லாம் வந்து குலதெய்வம் இல்லைன்றதுக்கான அத்தாட்சி. குலதெய்வம் வந்துருச்சுன்னு சொன்னா தொழில் விருத்தியாகும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த சம்பாத்தியத்துல ஒரு நிறைவு இருக்கும், கடன் இருக்காது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், ஹோமங்கள் யாகங்கள் செய்யறதுக்கான பாக்கியம் கிடைக்கும். தொடர்ச்சியா எல்லையில இருக்க பல கோயில்கள் சென்ற யாத்திரைகள் செய்யறதுக்கான ஒரு அமைப்பெல்லாம் இந்த குலதெய்வம் இருக்கும். குழந்தைகள்னா ரொம்ப சமுத்தா இருக்கும். ஆமா, வந்து அடம் பிடிக்காது, சண்டை போடாது, வீட்டுக்குள்ள கணவன் மனைவி சண்டை இருக்காது. இதெல்லாம் குலதெய்வம் வந்ததுக்கான அறிகுறிகள். அதே போல வீடு தேடி யாசகர்கள் வந்து நம்ம கிட்ட யாசகம் வாங்கிட்டு வயிறார வாழ்த்திட்டு போவாங்க.
அடிக்கடி நம்ம விளக்கேற்றும் போதுன்னா பள்ளி சத்தம், அந்த நிமித்த ஒளியானது குலதெய்வம் வந்திருக்காங்கன்றத நமக்கு காட்டும். இதெல்லாம் குலதெய்வம் நம்ம தேடி வந்ததுக்கான ஒரு அறிகுறியாக சொல்லப்படுகின்றது. எங்கெல்லாம் இல்லத்தில் மகிழ்ச்சி இருக்கின்றதோ, எங்கெல்லாம் இல்லத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் இல்லத்திலே குழந்தைகள் அழாமல் இருக்கின்றதோ, எங்கெல்லாம் இல்லத்தரசிகள் வந்து காலையில் எழுந்து குளித்து நல்ல ஆடை ஆபரணங்களோட ஒரு மஞ்ச கயிறா இருந்தா கூட அந்த பசுமையா யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த இல்லத்துலலாம் கண்டிப்பாக குலதெய்வமானது இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காக்கா கரையிறது, குலதெய்வம் வராங்க, நம்ம முன்னோர்கள் வராங்கன்னா அந்த காக்காக்கள் கரைஞ்சி நம்ம கிட்ட உணவை கேட்டு வாங்கி சாப்பிடும். வாசல்ல பைரவர்கள் வருவாங்க, அவங்க வந்து அது மூலமா வந்து கேட்டு சாப்பிடுவாங்க. தொடர்ச்சியா நம்மளுக்கு விருந்தாளிகள் வருவாங்க, நம்மளை தேடி சுப நிகழ்ச்சிகளுக்கான பத்திரிகைகள்லாம் வைப்பாங்க. இது வரைக்கும் நம்மளை மறந்தவங்கெல்லாம் தேடி வந்து நமக்கு பத்திரிகை வைப்பாங்க. இதெல்லாம் குலதெய்வம் வர்றதுக்கான அமைகள். நம்மளாலேயும் பல யாகங்கள், ஹோமங்கள், கும்பாபிஷேகங்கள், யாத்திரைகள் இதெல்லாம் செய்வதற்கான பிராப்தம் கிடைக்கும். அதே போல குலதெய்வம் கட்டு விலகத்திற்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு சொன்னா 8 எல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால பல 8 கோயில்ல போய் சென்று 8 எல்லையில இருக்க உங்க வீட்டுல இருந்து 8 எல்லை திருமணம், 8 எல்லையில இருக்க கோயிலோட அபிஷேக தீர்த்தை கொண்டு வந்து சேகரித்து அதை வீடு முழுக்க தெளிக்கலாம். வீட்டுல இருக்கவங்க வந்து குளிக்கலாம் அதில். அது ஒரு பெரிய விசேஷம். அது வந்து குலதெய்வ கட்ட வரைக்கும். அதே போல மாதத்திற்கு ஒரு முறையாவது கடலாடுதல், 6 மாசத்துக்கு ஒரு தடவையாவது ஏரிகள், குளங்கள், நீர்நிலைகள்ல கடலாடுதல், வருஷத்துக்கு ஒரு முறையாவது கடல். அதனால பெரும்பாலும் திருச்செந்தூர் போற காரணம் அதுதான். துலாஸ்தானம் ஐப்பசி மாதம் பண்றதுக்கான காரணம் இதுதான். கடல் மாதாவோட அருள் நமக்கு இருந்து கடல்ல முங்கி குளிக்கும் போது நம்முடைய போன ஜென்ம சாபங்கள், இந்த ஜென்ம சாபங்கள், கர்மாக்கள் எல்லாம் தொலையும். அப்போ குலதெய்வம் உங்களுக்கு வரணும்னா இந்த மாதிரி குளங்கள், ஏரிகள், நீர்நிலைகள், கோயில் குளங்கள், கோயில் பக்கத்துல இருக்க ஏரிகள், இதே மாதிரி கடலாடுதல், அறுபடை வீடுன்னு பெசநகர்ல இருக்குல்ல முருகன் ஆலயம் பக்கத்துல, அதே மாதிரி திருச்செந்தூர், அந்த மாதிரி கன்னியாகுமரி, இந்த மாதிரி கடலோடு இணைந்திருக்க திரிவேணி சங்கமம், காசி, கயா, இந்த மாதிரி இடத்துல, கும்பகோணத்துல கும்பமேளா, கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல, இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் தீர்த்தம் ஆடினேன் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பாவங்கள் கர்மாக்கள் விலகி அந்த குலதெய்வத்துக்கான ஈர்ப்பு சக்தி வரும். இன்முகம் சிறந்த ஒரு நன்முகம் குலதெய்வம் வரவேற்கிறதுக்கு. முடிஞ்ச வரைக்கும் எண்ணங்கள் நன்மையா இருக்கும். மனதால கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. குறிப்பாக உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள், பெத்த பிள்ளைகளுக்கு, பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும், அக்கம் பக்கத்திற்கும், நம்மை நாடி வர நண்பர்களுக்கும் சரி, யாரெல்லாம் துரோகம் செய்யாம முடிஞ்ச வரைக்கும் எதிர்மறை வார்த்தைகள் இல்லாம நல்ல விதமாக யாரெல்லாம் குடும்பத்தில் வாழ்கிறாரோ, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வள்ளலார் சொன்ன மாதிரி உள்ளம் வைத்து புறமொன்று பேசாம, அடுத்தவங்க குடியை கொடுக்காம, அடுத்தவங்களை புறம் பேசாம, எப்போதும் உண்மையே பேசி நல்லதே பேசி சதா சர்வ காலம் மனதுக்குள்ள ஓம் சக்தி, ஓம் நம சிவாய, பெருமாளே அருளாயோ ஜெய் அனுமன், ஜெய் ஸ்ரீராம், இந்த மாதிரி ஒரு சுபமான வார்த்தைகளை வந்து மனசுக்குள்ள ஜபிச்சுட்டே இருந்தா நம்மளுக்கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் வர வர இந்த குலதெய்வமானது நம்மை தேடி வரும். இதுதான் குலதெய்வத்துக்கான ஒரு அமைப்பு. இதை வந்து தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க. சொல்லுவாங்க, அரச மரத்தை தொட்டுட்டு அடி வைத்த தொட்டாங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இதுக்காக என்னென்னவோ சொல்லுவாங்க, குலதெய்வம் ஈர்ப்புன்னு இந்தந்த பொருள்களெல்லாம் வாசல்ல கட்டுங்க, இதெல்லாம் வீட்டுக்குள்ள இதெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வேண்டாம். மனம் இருந்தால் தான் மார்க்கம் உண்டு. இல்லக விளக்கு தான் நல்ல விளக்கு. அந்த விளக்கு ரூபத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா தெய்வம் வரும். இப்போ நீங்க என்ன தொடர்ச்சியா என்னோட channel Sri Varahi soul purity Maha Varahi TV இருக்கு. அடுத்த ஒரு எபிசோடனா பாருங்க. விளக்கு ஏத்தினாலே அதுல வராகி அம்மாவே காட்சி கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் உங்களுக்கு நிறைய இருக்கு அந்த மாதிரி இவ்விளக்குல வந்து தெய்வங்களே ஒரு வடிவுடையம்மன் வந்திருக்க விஷயங்கள் இருக்கு. பல தெய்வங்கள் இப்ப சிவன் பிரான் வந்த இருக்க விளக்கு ஒளியிலேயே தெரியும். அந்த மாதிரி இல்லத்துல தெய்வங்கள் வந்து குடிக்கொள்ளணும்னா முதல்ல வாசக்கால்ல குடிக்கொள்ளுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில இருக்கிற விளக்குல குடிக்கொள்வாங்க. அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கிற சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், இல்லாட்டி வயதான மூதாட்டியார்கள், அவங்க கைம்பெண்ணா இருந்தாங்களோ அவங்க மூதாட்டியார் கலையா இருப்பாங்க. அங்கன்னா அவங்க வந்து குலதெய்வம் வந்து குடிக்கொள்கின்ற ஒரு அமைப்பு இருக்கும். பெரியவர்கள் ஆண்களா இருந்தாலும் வீட்டுக்கு மூத்தவங்க அவங்க கலையோடு இருப்பாங்க, கம்பீரமா ஆரோக்கியமா இருக்க. இதெல்லாம் குலதெய்வம் நம்மள வந்து அடைந்ததற்கான ஒரு அறிகுறி. குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறந்தது. குலதெய்வம் தெரிந்தாலும் தெரியாமலும் அறிந்தாலும் அறியாமல் இருந்தாலும் குலதெய்வம் கட்டுக்குள்ள இருந்தாலும் குலதெய்வத்தைக்கு போக முடியாம ஏதாவது பாதங்கள் இருந்தாலும் நான் சொன்ன அந்த முறையை நீங்க பின்பற்றி பாருங்க. எந்த கஷ்டத்திலிருந்தும் மீட்டு செல்வதற்கு குலதெய்வம் வருவாங்க. அதற்காக நம்ம காத்திருப்போம், தொடர்ந்து வழிபாடு செய்வோம். ASTROWOMAN 3rd EYE இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்ல விஷயமா இருந்தால் பகிருங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தகவலோட உங்களை வந்தடைகிறேன். நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி.